எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரெய்கியில இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிளை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது என்னன்னா, நிறைய பேர் மெடிடேஷன் பண்றீங்க, நிறைய பேத்துக்கு ஹையர் லெவலோட கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிற ஆசை நிறைய இருக்கு. சிலர் வந்து ரேக்கி படிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்ல வந்து அந்த கனெக்டிவிட்டி விட்டு போயிருது. எனக்கு வந்து இந்த கனெக்டிவிட்டி இல்லை, ஏன்னா 2 மாசம் 3 மாசம் நான் பண்ணலை, அதனால வந்து எனக்கு அந்த எனர்ஜி லெவல் கம்மியாயிருச்சு அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க இருந்தீங்க அப்படின்னா, இல்லை இன்னொரு ஆப்ஷன் வந்து நிறைய மெடிடேஷன் பண்றவங்க எனக்கு வந்து நல்ல ஒரு ஹையர் லெவல் எனர்ஜி வேணும், நான் எந்த காடோ இல்லை வந்து எதை நினைச்சு நான் மெடிடேஷன் பண்ணாலும் அதோடைய எனர்ஜி எனக்கு ரிசீவ் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த சிம்பிளை வந்து நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. ஏன்னா எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த சிம்பிள், இதுக்கு பேர் வந்து ஹடோனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹடோனை சிம்பிள் என்ன ஆகும்னா, நம்மளுடைய எனர்ஜியை உயரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா உயரத்துக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கும். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு லெவல்ல இருக்கீங்க அப்படின்னா, அதே நாளைக்கு நீங்க மெடிடேஷன் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் இருந்த டேவை விட எனர்ஜி ரிசீவ் பண்ற அந்த தன்மை வந்து அதிகமா இருக்கும். அதனாலதான் இந்த ஹடோனை சிம்பிள் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இதை எப்படி வரையணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, இந்த மாதிரி தான் வரையணும். ஜஸ்ட் ஒரு லைன் இந்த மாதிரி வரையணும். இதை வந்து நீங்க மெடிடேஷன் பண்ணும்போது உங்களுடைய பிரிஸ்ட்ல வந்துட்டு ட்ரா பண்ணிக்கோங்க, இல்லைன்னா உள்ளங்கையில ட்ரா பண்ணிட்டு நீங்க வந்துட்டு இதை வரையலாம். வரைஞ்சு நீங்க அதுக்கப்புறமா மெடிடேஷன்ல உட்காருங்க. Because மெடிடேஷன்ல உட்காரும் போது ப்ரீத்திங் ரொம்ப முக்கியம். இந்த ப்ரீத்திங் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சிம்பிளுடைய விஷுவலைசேஷன் ரொம்ப முக்கியம். அந்த சிம்பிளை வந்து உருவகப்படுத்தி பாருங்க உங்களுக்குள்ளேயே. ஏன்னா உருவகப்படுத்தும் போது உங்களுடைய பிரெயின் அந்த சிம்பிளை வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக அந்த யூனிவர்ஸ் வந்து ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ ஏன்னா நம்ம நிறைய பேர் விஷுவலைஸ் பண்ண முடியாததுனாலேயே நிறைய டிஸ்கனெக்ட் ஆகிடுது எனர்ஜிஸில். ஸோ டிஸ்கனெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த சிம்பிள்ஸை யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இதில் வரையக்கூடிய மெத்தடில் சில சேஞ்சஸ் இருக்குது. என்னென்னா, இது ஜென்ரலாக பார்த்தா ஹடோனை அப்படிங்கிறது வந்து ஹையர் லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டெக்னிக்கலாக போனால் ஹையர் லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். ஏன்னா என்ன நிறைய பேர் அது என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் போகிறதுனால தான் இப்போ ரொம்ப சாதாரணமாகவே நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் மெடிடேஷனில் ஒரு உயர்ந்த ரகம் போகணும் அப்படின்னும் போது இதை பயன்படுத்தலாம். ஆனால் உங்களுக்கு மெடிடேஷனில் உட்காந்தும் எனக்கு வந்து ஒரு நல்ல ரிசீவிங் எனர்ஜி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த சென்டர் லைன் இருக்கு இல்லையா, இந்த சென்டர் லைனை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே இருந்து மேல் நோக்கி இப்படி வரையணும். அது உங்களுடைய எனர்ஜியை ரைஸ் பண்ணும். சம்டைம்ஸ் வந்து நீங்கள் எனக்கு எனர்ஜியே இல்லை, நான் ரொம்ப டவுன் ஆயிட்டேன், நான் என்ன பண்ணாலும் எனக்கு எனர்ஜியே வரமாட்டேங்குது, ஃபஸ்ட்டெல்லாம் நான் நல்லா மெடிடேஷன் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு மெடிடேஷன் பண்ண முடியலை, அப்படியே நான் பண்ணாலும் எனர்ஜி will not rice அப்படிங்கிற அளவுக்கு தான் நான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சிம்பிளை வரைஞ்சிட்டு இங்கே பாருங்க, இந்த சிம்பிளை இப்படி வரைஞ்சிட்டு கீழே இருந்து இப்படி மேல் நோக்கி அந்த லைனை வந்து நீங்கள் மேல் நோக்கி போடணும். ஆனால் அதே வந்து நீங்கள் அப்போ என்னன்னா உங்களுடைய எனர்ஜி வந்துட்டு நல்லா ரைஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் திங் உங்கள் எனர்ஜி நல்லா ரைஸ் ஆகும். ரைஸ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனேயே நீங்கள் வந்து அந்த கான்ஷியஸ்லேருந்து மெதுவாக வெளியில் வந்துடணும், அவ்வளோதான். அது வெளியில் வந்ததுக்கப்புறம் ஆஃப்டர் the 2 hours கழிச்சு தான் இந்த சிம்பிளுக்கு நீங்கள் போகணும். இப்போ இதில் என்ன நடக்கும் அப்படின்னா this universe energy வந்து இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் எனர்ஜி, ஓகேங்களா? இது யூனிவர்சல் எனர்ஜி, இது வந்து எர்த் எனர்ஜி. Because நீங்கள் ஒரு சிம்பிளில் வந்து பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஏகப்பட்ட டெக்னிக்கல் உள்ளே இருக்குது, நிறைய சயின்ஸ் இருக்குது, நிறைய விதமான டிவைனுடைய ஒர்க்கு அங்கே இருக்குது. ஸோ ஒவ்வொரு சிம்பிளை யூஸ் பண்ணும்போதும் அது எதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். இப்போ நான் சொன்னேன், ஒன்று வந்து நீங்கள் எனர்ஜியே இல்லாமல் இருக்கும்போது உங்கள் எனர்ஜியை இப்படி ரைஸ் பண்ணுறதுக்கு வேணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவைன் பவரை ரிசீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இந்த லைனை வந்து இப்படி கீழ் நோக்கி வரையணும். அப்படி வரைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எனர்ஜி வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஜென்ரலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழ் நோக்கி வரைகிறது தான் ப்ரொசீஜர். ஆனால் நமக்கு எனர்ஜியே இல்லை, ட்ரெயின் ஆயிடுச்சுன்னா மட்டும்தான் கீழே இருந்து மேல் நோக்கி வரையணும். இதுதான் ப்ராசஸ். ஸோ இந்த ஹடோனை சிம்பிளை வந்துட்டு ரேக்கி படித்த அத்தனை பேருமே யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அது மட்டும் இல்லை, இன்னொன்று என்னன்னா இந்த ஹடோனை சிம்பிளில் இந்த ஹடோனை சிம்பிள் கூட ஹான்ஷா ஜீஷோனன் சேர்த்து யூஸ் பண்ணணும் நம்ம. Because அது வந்து டைம் ட்ராவல் மாதிரி தான். ஹான்ஷா ஜீஷோனன் உங்களுக்கு ஹான்ஷா ஜீஷோனன் சிம்பிள் ப்ளஸ் ஹடோனை, ஏன்னா எல்லாமே காம்பினேஷன் ஆஃப் சிம்பிள்ஸ் தான் நமக்கு யூஸ் ஆகும். இப்போ நம்ம ரேக்கியில் வந்து லெவல் 1 படிச்சிட்டோம், லெவல் 2 படிச்சிட்டோம், லெவல் 3 படிச்சிட்டோம், அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலுக்கு ஒத்து வராது. அது எப்படின்னா நீங்கள் அந்த டைமில் நீங்கள் எல்லாமே Healing பண்ணுற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆஃப்டர் the கொஞ்சம் டைம் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எனர்ஜியே இம்பேலன்ஸ் ஆகிடும். அப்போது டைமுக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த சிம்பிள்ஸை காம்பினேட் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் ரேக்கியில் ஒரு நல்ல லெவல் ஆஃப் எனர்ஜியை நீங்கள் எடுக்க முடியும். அந்த எடுத்த எனர்ஜியை வச்சு நீங்கள் மற்றவங்களை ஹீல் பண்ணுறதும் உங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதும் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் ஹான்ஷஸ் ஈஸ்வரியன் அப்படிங்கிறது டைம் ட்ராவல் மாதிரி. ஸோ ப்ரெசன்ட் பாஸ்ட்டு அந்த மாதிரி, ஓகே, பாஸ்ட்டு ப்ரெசன்ட் ஃப்யூச்சர் அந்த மாதிரி பண்ணுறது. அது இப்போ என்னன்னா இந்த ஹான்ஷஸ் ஆஷனே ப்ளஸ் ஹடோனை வந்துட்டு கீழேருந்து மேல் நோக்கி போட்டீங்க அப்படின்னா உங்கள் எனர்ஜியை நல்லா ரைஸ் பண்ணி உங்களுடைய ப்ரெசன்ட் ஃபுல்லாக நல்லா இருக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஆனால் அதுவே வந்து ஹான்ஷஸ் ஈஸ்வரனில் மேலேருந்து கீழே வர மாதிரி இந்த லைனில் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போவுமே டிவைன் எனர்ஜி வந்துட்டு நல்லா உங்களுக்கு வந்து டிசெண்டிங் ஆகும். ஓகே, ஏன்னா அந்த இப்போ உங்கள் எனர்ஜியை அசென்ஷன் பண்ணணும், டிவைன் எனர்ஜியை டிசென்ஷன் பண்ணணும். அதுதான் இம்பார்ட்டன்ட் நீங்கள். ஸோ ஒருவேளை இல்லை எனக்கு ரெண்டுமே சைமில்டேனியஸாக எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு வந்துட்டு பாருங்கள், ஹடோனை போடுங்க, கீழேருந்து ஒரு லைன் போடுங்க, மேலேருந்து இப்படி ஒரு லைன் போட்டுருங்க. ஒரே சிம்பிளில் ரெண்டு விதம். ஏன்னா இது எல்லாமே நம்ம பண்ணிக்க முடியும், அதுக்கு வந்து நமக்கு அக்சஸ் இருக்குது. அதனால ஸோ இந்த மாதிரி கூட நம்ம போடலாம். ஸோ ஹடோனை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய கிளைண்ட், நிறைய ரேக்கி ஸ்டூடெண்ட்ஸு நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு Healing கொடுத்து உங்கள் எனர்ஜி லாஸ் ஆச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மற்றவங்களுடைய ப்ராப்ளம்ஸ் உங்ககிட்ட ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சிம்பிள்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் ஒன்று ஒன்றா யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி யூஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் உங்களுக்கு நீங்களே அந்த சிம்பிள் போட்டுட்டு எனர்ஜைஸ் பண்ணுங்கள். நீங்கள் பெட்டர் வேல வந்துடுவீங்க. ஓகே, ஸோ இந்த சிம்பிள்ஸை யூஸ் பண்ணுங்கள். லெஃப்ட் ஹேண்டு விரிஸ்டில் ட்ராப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வாட்டர் தண்ணி எடுத்து ஒரு வாட்டர் எடுத்துக்கோங்க. அதாவது டம்ளரில் கிளாஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் இந்த சிம்பிளை வந்துட்டு ட்ரா பண்ணிவிட்டு அதை முன்னால் வச்சுட்டு நீங்கள் இந்த சிம்பிளை நினச்சி மெடிடேட் பண்ணீங்கன்னா இந்த சிம்பிளுடைய எனர்ஜிஸ் அந்த வாட்டரில் இருக்கும். அதுக்கப்புறம் you have it. Okay, so try பண்ணி பாருங்கள். Thank you.